உடச்சு போடுவேன். ஏமா நான் பேசுறேன், நான் என்ன வாழ்வான்னு கத்திட்டு இருக்கா? என்ன நீ வாழ்வான்னு கத்தி?
நான் எங்கடி,
ஒரு பொம்பளை பிள்ளைய பேச விட மாட்டேங்கிற, நீனே பேசியிருக்க. ஏய் என்னையா நீ பேசி கிழிச்சா?
நான் எங்க
ஆளையும் மூஞ்சி மோர கடையும் பாரு, கால் ரெண்டா பிடிச்சி கிழிச்சு புரியும் கிழிச்சு. அப்பா அப்பா
போமா கிட்ட நீ எல்லாம் பிள்ளையா? உன்னையெல்லாம் எதுக்கு தேவை பெத்தம்மா?
ஏப்பா
பெத்ததுக்கு பேசாம போ, கோயில் குளத்துக்கு போயிருக்கலாம்.
அப்பா, நான் அப்படி ஏதாவது தவறா பேசுனா?
என்னடா
இல்லை, நீ வாயை திறந்து பேசவே தெரியல.
அட பாவிகளா, இவ்வளவு நேரம் ஓட்டப்பானையில நண்டை விட்ட மாதிரி அடிச்சிருக்கா, பேசவே தெரியலையா?
நீ அவ்வளவு பெரிய வெண்ணையா? இல்ல கேக்குறேன், சோத்த திங்கிறியா, சோத்த விட்டு சுண்ணாம்பையா திங்கிற? ஆளை மூஞ்சி மோர கடையும் பாரு, அறிவுரி வச்சுக்க, அவுச்சு வச்சு திங்க.
நான் சொல்றேன் ஜவாப்.
என்னையா நீ சொல்லி கிழிச்சா? என்ன நீ சொல்லி கிழிச்சா?
நான்
ஏய் என்ன நீ பேசுற? அடிச்சு மூஞ்சி மேல பேச முடியாது, பேசுற மோர கடைய பாரு.
இங்க
கார் ரெண்டியா புடிச்சு கிழிச்சு புரியும், பிராய்லர் கோழி கிழிக்கிற மாதிரி.
நான் வந்தது என்ன பேச.
அப்பா நான் ஏதோ தவறா பேசுனாப்பா?
பிள்ளை முகரை பாரு, அடிச்சனம் அறிவட்ட நாய் எரும மாடு மாதிரி இருக்க, இன்னும் ரெண்டு வார்த்தை பேச தெரியல.
அப்பா மூடுங்கடா.
உனக்கு பேச்சு இல்லைன்னு உங்க அம்மாவும் நானும் போகாத கோவில்ல வேண்டாத தெய்வம் இல்லை, என் பிள்ளை நல்லா பேசணும்னு கும்பிட்ட ஊரா வீணா போச்சே.
பேச்சியாத்தா கோயில போய் கும்பிடுங்கடா.
இந்த எரும மாடை திட்டி இருக்க, என்ன எரும மாடு மாதிரியே நிக்குது.
அப்படியா? உன்னை நாளைக்கு உன்னை ஒருத்தர் கட்டி கொடுத்தா நீ எப்படி அந்த குடும்பத்தை நடத்துவ? ரெண்டு வார்த்தை பேச தெரியல.
ஐயோ, குடும்பமே லூசு பைய குடும்பமா இருப்பாங்க போல இருக்கே.
எனக்கு பேச தெரியலப்பா, நான் என்ன பண்ணுவேன்? இந்த எரும மாடு கத்தியே என் ஜீவன் போய்கிட்டு இருக்கு.
உன்னை வாய
ஏய் என்ன வாய மூடுன்னு என்ன எதுக்கா சொல்லிட்டு இருக்க?
பேசுறி,
என்ன எதுக்கா சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்கிறேன். உன் சௌரியத்துக்கு நீ பேச சொல்லுவேன், நான் பேச. ஏ இங்க வாயா, இங்க வாயா, எங்க ஓடுற? உன்னை என்ன வாக்கிங்கா போச்சோனா?
நீ பேசு பேசு,
ஆமா லூசுமா, நீ இதுக்குதான் தெரிஞ்சிட்டு இருக்க.
நீ பேசு, என்ன வேணாலும் பேசு. உன் ரூட்டுக்கு நான் வர்றேன் பாரு, இப்ப வா, நீ பேசு. போட வரேன்னு கேட்கறியா?
நல்லா கேட்பேன்.
கேளு. காரிய முகூர்த்தம் துப்புறியா? நல்லா துப்பு. கமான் கமான். அப்படி துப்புனா எனக்கு அது பன்னீர் தெளிச்சது மாதிரி. செருப்பை கழட்டிட்டு நீ அடிங்கிறேன், அது எனக்கு கிரீடம் கட்டின மாதிரி. விளக்க மாத்திர அடி, அது எனக்கு வெஞ்சாமரை வீசின மாதிரி. சாணியை கரைச்சி என் தலையில ஊத்து, அது எனக்கு திருமஞ்சன அபிஷேகம் பண்ண மாதிரி.
ஐய சரி.
பீ எடுத்து என் மூஞ்சில சப்புனாடி, அது எனக்கு சந்தன காப்பு சாத்துற மாதிரி. எதுக்கும் கலங்க மாட்டேன். உலகத்திலேயே ஒன்னா நம்பர் மலங்க பைய ஹரிஹரன் தான். வா இப்ப பேசு.
ஏய் என்ன மழுங்க பையன் சொல்லிக்கிட்டு தெரியுற நீனே உன்னைய?
மேடை போட்டு லைட்டு போட்டு மைக்கு போட்டு சொல்லியிருக்கேன். யூடியூப் சேனல் வேற ஓடிட்டு இருக்கு. நான் மழுங்க பையன் தான். என்ன பண்ணுவ நீ? எப்படி
ஆத்தாடி நாளா ரோசகாரி, பிடிக்காத ஆளுங்க அந்த ஊர்ல இருந்தா கூட நாங்க ஊரோட எங்க அப்பாவை நானும் காலி பண்ணிட்டு போய்கிட்டே இருப்போம்.
நீங்க உங்க ரோசத்தை
அந்த அளவுக்கு ரோசக்கார ஆளுங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சண்டைக்கு ஒரு ஆள் வர்றது நாங்க அந்த ஆள் முகரையிலே முடிக்கிறது இல்ல, அந்த அளவுக்கு ரோசக்கார ஆளு.
இப்ப பாக்குறேன். உன் ரோசத்தை.
நல்லா பாரு, நாளா ரோசக்காரி ஆளு.
நீ ரோசக்காரியா? நான் மழுங்க பையன் தானே.
நீ மழுங்க
கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவா, கேட்டிருக்கியா?
என்னன்னு?
மழுங்க பொழைச்சான் மானஸ்தன் செத்தான்.
யோ மானஸ்ததைய வாழுவேன், மழுங்க செத்து போவேன்.
ஏன் மழுங்கன்னா வாழுவேன், மானஸ்தன் ஜாவேன்.
மானஸ்தன் தான் வாழுவேன்.
இப்ப டெஸ்ட் பாப்போமா?
பாப்போம்.
நீ ரோசக்காரர் தானே?
நீ ஜாகிரியா நான் ஜாகிரியான்னு பாப்போம்.
பாப்போமா?
பாப்போம்.
ரோசக்காரர் தானே?
ஆமா, நீ மழுங்க பையதான்.
நான் மழுங்க பையன் தானே? ஒரு பேச்சுக்கு ஜிஜிலிபா சும்மா காய்ச்சிக்கு நீ ஒரு 5 லட்சம் ரூபாய் என்கிட்ட கடை வாங்கிவிட்ட.
ஒரு பேச்சுக்கு
வாயை புழக்காத, பேச்சுக்கு தான் டோர் லாக். வருஷம் 5 ஆகி போச்சு, நீ வட்டியும் கட்டல முதலும் கட்டல.
ம்
போன் பண்ணி கேட்டா சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிற.
போன் தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு.
இன்னைக்கு செவல் புஞ்சை நாடகத்துல பப்புன்னு யாருன்னு கேட்காம வந்து மாட்டிட்டேன்.
யாராவது போன் பண்ணியாவது சொல்றது இல்லையா? பக்கத்து வீட்டு நம்பர் இருக்காது.
இப்ப நான் கடன் கொடுத்தேன் உன்னை கேட்பனா இல்லையா?
நல்லா கேட்பீங்க.
எப்படி கேட்பேன்?
ஆமா, எப்படி கேட்கணும்? எல்லாம் பொறுமையா நம்ம காசை கொடுத்துருக்கோம், எப்படி வாங்கணுமோ அப்படிதான் கேட்கணும். முள்ள முள்ளால தான் எடுக்கணுன்ற மாதிரி. நீங்க என்ன அப்படி பேசுறீங்க?
ஆமா, ரொம்ப ரோஷமா கேட்டா அப்புறம் காசு போயிடும்.
அப்புறம் காசு போயிருமா? என்னம்மா ராணி தங்கச்சி நல்லா இருக்கியா? வீட்டுல அப்பா அம்மா எல்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? வீட்டுல எல்லாம் நீ நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதும். உன்கிட்ட 5 லட்ச ரூபா கடன் கொடுத்தேன். தங்கச்சி நீ பூவோடையும் பொட்டோடையும் நல்லா இருக்கணும். 100 ஆயுசுக்கு. அண்ணன் ஜோதிக்கே வழி இல்லாம பட்னியா கிடந்து பிச்சை எடுக்க முடியாத கொடுமையில இருக்கிறேன்.
எடுத்துத்தான் ஆகணும்.
சாப்பிட கூட என்னால முடியல. சுகரு பிரஷரு எல்லாமே இருக்கு அண்ணனுக்கு இருக்குது.
என்ன மயிறு கிடி வருது எனக்கு.
தங்கச்சி நீ நல்லா இருந்தா போதும். 5 லட்ச ரூபா கடன் கொடுத்துருக்கேன். 5 லட்சத்துல நீ 3 லட்சத்தை கொடுக்க வேணாமியா?
பர்ற.
வேணாம். தங்கச்சி நீ நல்லா இருந்தா போதும். ஆமா, நீ எப்பவுமே கலங்க கூடாதுடா. நீ எப்பவுமே நல்லா இருக்கணும். அப்பாவுக்கு பெட்டி வாசிக்கிற அப்பாவுக்கு 1 லட்சத்தை கொடுத்துறேன். வேணாம் எனக்கு. இந்த 1 லட்சத்தை 50,000 ஆளுநர் அப்பா கொடுத்துற.
பலே பலே.
ஆமா, ஒன்னும் பிரச்சனை இல்லை. அதுல 25,000 மாமா மோகன்தாஸ் மாமா வச்சுக்கிட்டேன்.
எனக்கு என்ன மயிரியா கொடுப்ப?
அப்ப தாளக்கார 10,000 வச்சுக்கிட்டேன். மிச்சம் மீதி வட்டி மட்டும் டெய்லி 50 50 ரூபா ஒரு 10,000 மட்டும் கட்டு, அதுவே போதும் எனக்கு.
இப்படி நான் கேட்க, இப்படி கேட்டா கடன் கொடுத்து முக்காடு ஓடித்தான் போகணும்.
நீ இப்படி கேட்கணுமியா?
இப்ப நான் கேட்கிற மாதிரி எப்படி கேட்கணும்னு ஏண்டி லொப்ப நாய வாய முடி கடன்கார சிறுக்கி பேசாதடி பேச்சிருக்கி வாங்கினடி 10 வட்டினாலும் பரவாயில்ல கொண்டாங்க கொண்டாங்கன்னு குடும்பத்தோட பிரியாணியை வாங்கி பிய தின்ன மாதிரி ஹாவு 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 ஹாவுன்னு தின்ன.
யோ
இதுல இந்த அம்மாளுக்கு கார்பரேஷன் குழா தண்ணி ஒத்துக்கிறாதான். பிசிலரி வாட்டர் வேணுமா? பிசிலரி அதுக்கு என் மூத்தத்தை குடலாம்.
சரியா,
பேசாதடி பேச்சிருக்கி காசை கொடுக்க வக்கில்லாதவ உனக்கு எதுக்குடி பாவாடை சட்டை?
அவ்வளவுதான்யா.
அவுத்து போட்ட அமல குடியா பிராய்லர் கோழி மாதிரி வெள்ளை வெள்ளையர்னு முழு முழுன்னு திருடி
யோ, உன் கற்பனைக்கெல்லாம் நான் ஆளாக முடியாது.
பேசாதடி. ஏ காசை கொடுக்க முடியலன்னா 10 வீட்டுல 10 பாத்திரம் தேஞ்ச பணத்தை கொடுக்க முடியும். 10 பாத்திரம் தேய்க்க முடியும்னா 10 பையன் போயாவது கட்டு.
யோ, நிப்பாட்டியா
அப்படின்னு நான் கேட்கிறோம்னு வச்சுக்க.
அதான் கேட்டுட்டியே, அப்புறம் என்ன கேக்குறேன் கேக்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
கேட்டுட்டா நீ ரோசக்காரி என்ன செய்வ?
சொத்து இதெல்லாம் வித்துட்டு உன் கடனை அடைச்சிட்டு தூக்கு மாட்டி தொங்கிருவேன். சொத்து இதெல்லாம் வித்துட்டு உன் கடனை வாங்கி அடைச்சிட்டு தூக்கு மாட்டி தொங்கிருவேன்.
என்ன செய்வ?
சொத்தை வித்துட்டு உன் கடனை அடைச்சிட்டு தூக்கு மாட்டி தொங்கிருவேன்.
கடைசியா சொன்னதை சொல்லு.
தூக்கு மாட்டி தொங்கிருவேன்.
கை விடு, வேலை முடிஞ்சு வச்சா ரோசக்காரி செத்து போயின்னு ஒத்துக்கிட்டியா?
எந்த மாதிரி கேட்டீனா?
வெயிட்.
ஹலோ வணக்கம். கிராம பொதுமக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. பூக்குழி ஆரம்பிச்சாச்சு. ட்ரஸ்டியை காணா, அடிஷனல் ட்ரஸ்டியை காணா. 1200 பேர் இருக்கு அந்த ஊரில், 4 பேர் தான் இங்கே இருக்காங்க. தயவு செய்து இங்கே இருக்க வீட்டில் இருந்தாலும் சரி, மாணவர்கள் இருந்தாலும் சரி, இளைஞர்கள்லாம் உடனே இங்கே கோயிலுக்கு வாங்க.
ஓகே, இப்ப சொத்து போவேன் தூக்கு மாட்டி செத்து போவேன் நீயே ஒத்துக்கிட்டியா?
ஒத்துக்கிட்டேன்.
இப்ப ரோசக்காரி சாவேன்னு வந்துருச்சா? இப்ப தோசையை பிரட்டி போடுவோம்.
அந்த கேள்வி கேட்டா அப்புறம் சாவு.
நான் இப்ப உன்கிட்ட ஒரு 50 ரூபா கடை வாங்கிவிட்டேன்.
யோ, நான் மட்டும் 5 லட்சம், நீ என்ன 50 ரூபா?
ஆளு சத்துக்கு தகுந்ததாம்மா வாங்க முடியும். 5 கோடி வாங்கினாலும் நீ கட்டலாம். ஆண்டவன் உனக்கு அந்த அமைப்பை கொடுத்துருக்கான். நம்மளால முடியாது, புண்ணாக்கிடுவாங்க. நான் சரக்கடிக்க காசு இல்லாம ஒரு 50 ரூபா வாங்கிவிட்டேன். நான் இப்ப கடனை கட்டலை.
அரைப்போதா நாயே, எப்ப என் காசை தருவ?
எங்க கேளு
50 ரூபா வாங்கினில, அன்னைக்கு நல்லா வாங்கி சாப்பிட்டீல, குடுமா அப்படின்னு கேட்டில, குடுக்கற மாதிரி அந்த 50 ரூபா குடுக்கணும்ல.
யா
சோத்த திங்கிற, சோத்த விட்டு வேற எதையும் மாத்தி திங்கிறியா?
இன்னும் எதிர்பார்க்கிறேன்.
மனுஷனா நீலா? இல்ல கேக்குறேன், எரும மாடு.
Thank you, nice voice.
ஆமா, என்ன நைஸ் வச்சு உன்னை போட்டு கிழிச்சு ஆயிடுச்சு. ஆமா, ஆளு வளர்ந்த அளவுக்கு அறிவு வளரல உனக்குலாம். எதுக்கு டவுசரு சட்டை? இதுக்கு என் மூத்தத்தை வாங்கி குடிக்கலாம் அந்த மானங்கட்ட பொழப்புக்கு.
என்னது
இதுக்கு என் மூத்தத்தை வாங்கி குடிக்கலாம்னு.
போத வருமா? போத வருமா?
ஏன்
போத வரும்னு தெரிஞ்சா நான் என்ன மயிருக்கு டெய்லி 400 500 கடையில செலவு பண்ணேன். அழகா 5 லிட்டர் கேனை வாங்கி உங்ககிட்ட கொடுத்து விட்டு போறேன்.
5 லிட்டர் கேனா?
நீ ஒரு வாரத்துக்கு கூட சேமிச்சு கொடு. ஆனா நீ கொடுக்கறதா இருந்தா கேன் கூட வேண்டாம், அப்படியே டைரக்டா சாப்பிடுவேன்.
ஏன்
ஒரு சொட்டு கிளவிட மாட்டேன். The secret of energy மூத்திரம். இப்போ நீ என்கிட்ட என்ன கேட்க வர்ற?
எப்ப அந்த 50 ரூபா காசு கொடுப்ப?
ஒரே வார்த்தை தான், கொடுப்போம்ல, இருக்கும்போது வாங்கிக்க.
என்ன? அதான் எப்ப கொடுப்பீங்க சார்? எப்ப சார் இருக்கும் உங்ககிட்ட பணம்?
வேலை வெட்டிக்கு போனா தானே காசு,
இந்த 50 ரூபாய்க்கு வேலை வெட்டிக்கெல்லாம் வேற போகணுமா? அட கொடுங்கங்க.
போனா தான் காசு வரும்.
சரி, எப்படியாவது போயாவது கொடுங்க, அந்த வேலை வெட்டிக்கு போயாவது.
போகணும்னு மூடு வந்தா தானே போவேன்.
ஏங்க எப்பங்க உங்களுக்கு மூடு வர்றது? எப்பங்க என் கடன் அடைப்பீங்க?
மூடு வந்தா நீ வேறையா?
யோ
பணத்தையும் கொடுத்துட்டு எனக்கு படுக்கும் ஆரம்பிறாடா. இதுதான் மழுங்கப்பேன். கடனை உடனே வாங்கியாச்சு, உடம்பை ஏத்தணும். கடன்காரன் வந்தான்னா நெஞ்ச நிமித்தணும். நீ நிமித்தாத பிடிச்சி அமைக்க விட்டாங்க. அதை பாதுகாக்கிறதுக்குள்ள நாம் படுற வாடு.
யோ,
மிலிட்ரி வச்சு தான் பாதுகாக்க வேண்டியதா இருக்கு. ஆமா, நமக்குள்ள சமானம் போ.
அது என்ன பொம்பளை பிள்ளைய தொட்டு தான் பேசுவீங்களா?
ஏன்
எங்க அப்பாவுக்கு நீங்க தொட்டு பேசுற தெரியாது.
உடல் என்ன பேசு? ஏன்
தெரிஞ்சிச்சுன்னா எங்க அப்பா மேல பல கேஸ் இருக்கும், ஆளை போட்டு தள்ளிட்டு உள்ள போயிருவாரு.
வெப்ப மேல உள்ள கேஸ் எனக்கு தெரியும். சந்தையில செருப்பு களவாண்ட கேஸ் தான் அவன் பேர்ல இருக்கு.
ஹலோ,
யோ,
அது கருவாடு காலம் வந்தது.
ஓஹோ, கருவாடு.
அப்பா, அத பத்தி நம்ம பேசக்கூடாது, அது நம்ம குடும்ப ரகசியம்.
சரி சரி, என் மகன்
சரி விடு.
ஆமா.
சொல்லிடுச்சு.
யோ மறுபடி மறுபடியும் தொட்டு தொட்டு பேசிக்கிட்டு இருக்காருப்பா.
ஹலோ, என் மகளை தொட்டு பேசக்கூடாது. ஆனங்க ஒப்பன.
இந்தாரியா.
ஹலோ, கை இருக்காது.
இருந்தா தான் தொட முடியும்.
ஹலோ, கை இருக்காது.
ஏன் ஏன் தொடுவேன்.
அப்புறம் தொடுறதுக்கு என்ன? ஒரு
மறந்துட்டாரு.
கல்யாணம் ஆன பிள்ளைய, கல்யாணம் ஆகாத பிள்ளைய தொடுறீங்களே, நாளைக்கு யாருங்க அந்த பிள்ளைய கட்டுவா?
அட அறப்போத நாயே, கல்யாணம் ஆகாத பிள்ளைத்தான் தொடணும்.
அது அந்த
கல்யாணம் ஆன பிள்ளையை தொட்டோம்னா புருஷங்காக வாயிலே வெட்டுவாங்க.
நான் சொல்றேன் அது தெரியுதுல்ல, நான் சொல்றது புரியுதா இல்லையா?
ஆ ஆ
ஒரு வயசுக்கு வந்த பிள்ளை, அதை நீங்கள் தொட்டு பேசுறீங்களே, நீங்கள்லாம் எப்படி அக்கா தங்கச்சியோட பிறந்தீங்களா இல்லையா?
ஆ நீ மெண்டலா? வயசுக்கு வந்த பிள்ளையை தொடலாம், வயசுக்கு வராத பிள்ளையை தொட்டோம்னா பாலியல் பலாத்காரம் உள்ள கொண்டு வச்சு குத்துவாங்க.
அப்பா எனக்கு அந்த பலாரம் வாங்கிட்டாங்கப்பா.
என்னம்மா
இவரெல்லாம் சொல்ற அளவுக்கு ஆகி போச்சு. இந்த வருஷம் தீபாவளிக்காவது வேணும் எனக்கு.
எதுக்கு தீபாவளி எழுதி காலையில் காளையார் கொண்டு போய் வண்டியை நிப்பாட்டுறேன், விசாரிக்கிறேன்.
ஐயோ,
ஒரு கடை விசாரி விடாமல் விசாரிச்சு உனக்கு அந்த பாலியல் பலாத்காரத்தை வாங்கித்தானே
அப்பா எனக்கு வாங்கிட்டாங்கப்பா.
அடே
மாமா, அப்பா, மாமா, அப்பா.
யாரு மாமா?
ஐயோ அங்கிட்டு போய் அங்கிட்டு மறந்து வைக்கேன். அப்பா எனக்கு அந்த பலகாரம் வாங்கிட்டாங்கப்பா.
அடி, அது பலகாரம் இல்ல, பலாத்காரம்.
அப்பா
அம்மா
பலாத்காரம்னா வம்ப
எனக்கு வாங்கி தாங்கப்பா.
இந்தாம்மா இந்தாம்மா, நீ பயப்படாதம்மா.
செய்யறது.
அவர் சொல்றது நடக்கவே நடக்காது, கிடைக்காதுங்கிறாரு.
என்னது
அவரே சொல்றாரு கிடைக்காதுன்னு.
அப்பா கிடைக்காதாமலப்பா அந்த பலகாரம்.
ஏன் கிடைக்காது?
அப்பா?
அவர்கிட்ட கேட்டா கேட்க.
டேய் டேய், உங்க காலில் விழுந்து கும்பிட்றேன்டா.
இந்த இருக்க பலகாரத்தை சொல்லிட்டியா?
பூராமே லூசு பயலாவே இருந்தீங்கன்னா நான் என்னடா செய்ய முடியும்?
இந்த இருக்க பலகாரத்தை சொல்லிட்டியா?
ஏக்கா நாங்க லூசா நீ லூசா?
எந்த கடைன்னு சொல்ல மாட்டியலா?
சரி,
அட்ரஸ் ஆவது கொடுங்க, நாங்க அந்த பலகாரத்தை வாங்கி சாப்பிட்டுக்கிறோம்.
அட்ரஸ் வேண்டாம், நானே வீட்டுல செஞ்சு கொண்டு வந்தாரேன்.
இந்தாம்மா அவர் சொல்
மருமகளே, நீ கவலைப்படாத, நான் பிளாக்லயாவது அந்த பலகாரத்தை வாங்கி தரேன்.
அவன் பூராமே பிளாக்ல சரக்கு வாங்கி அடிக்கிற நாய்.
ஐயா,
அவன் இதையும் பிளாக்ல தான் கேட்பான்.
ஹலோ, இந்த இருங்க,
ஒரு நாள் நல்ல விலை கொடுத்து சரக்கு வாங்கி குடிச்சிருக்கியா நீ?
இந்த இருங்க, இனிமேல் தொட்டு பேசாதீங்க.
என்ன
என் மகளை நானே தொட்டதில்லை.
நீ தொடப்படாத லூசு, நான் தொடலாம்.
அவ்வளவு ஏங்க, என் பொண்டாட்டியை நான் தொட்டதில்லை. அப்புறம்
அவங்க அம்மாவே தொட்டது இல்லையா?
ஏய், இவன் எங்க ஒப்பனா இல்ல
ஐயோ எங்க அப்பாயா அவரு.
சித்தப்பனா?
ஏன் அவருக்கு தான் நான் பிறந்தேன். எங்க அப்பாயா.
இன்னும் கோத்தாளவன் தொட்டதே இல்லைங்கிறான்.
ஐயோ அவர் எங்க அப்பாயா. அப்படிதான் இருக்கும் குடும்பம்னா. உனக்கு குடும்ப நடத்த தெரியல.
ஏப்பா தொர்ராசு, இவங்க அம்மால நீ தொட்டதே இல்லையாடா? அப்புறம் எப்படா இது பிறந்துச்சு?
இந்த இருங்க, என் மாமனார் கொடுத்த சீதனத்தை கூட தொட்டதில்லை. எந்த பொருளுமே வச்சுக்கிற பொறுத்து தான் இருக்கு. புழங்குனா பழசா போயிடும்.
ஐயோ, கண்ணை கட்டுதேடா எனக்கு. புழங்குனா பழசா போகணும்னா வேற எவனாவது புழங்கிடுவானடா. அப்புறம் இந்த புள்ள எப்படி பிறந்துச்சு?
இது ஆண்டவன் கொடுத்த பிள்ளை.
ரைட்லா, நீ வெத்தலை வாக்கு கம்பெனியா? நீ தடவு, இங்க சுண்ணாம்பா தடவிட்டு இருக்க, அங்க எவனும் அங்க தடவி இருக்கான்.
ஏங்க எங்க குடும்பம் கௌரவமான குடும்பங்க.
ஐயோ, உன் குடும்ப கௌரவத்தை இப்ப பார்த்துட்டேன்.
இந்தாக்கா ஊர்லயே பெரிய கௌரவமான.